சென்னை ஐகோர்ட்டில் சாதகமான பதில் கிடைக்காதனால சுப்ரீம் கோர்ட்டை அணுக விஜய் தரப்பில் திட்டம். மதுரை மற்றும் டெல்லி சென்று இருந்த தவெக வக்கீல் குழு நிர்வாகிகள் இன்று காலை சென்னை திரும்பி இருந்தனர். இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விஜய் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுத்திருக்கிறதாக தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர் அருகே வேலுச்சாமிபுரத்தில் பிரச்சாரம் செய்த போது கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தனர். நாட்டையே அதிர்ச்சியில் உலுக்கிய இந்த சம்பவத்துக்கு தவெக தலைவர் விஜய்தான் காரணம் என்று பல்வேறு கட்சிகளும் குற்றம் சுமத்தி வருகின்றன. இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தவெக சார்பில் சென்னை ஐகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. தவெக உட்பட மொத்தம் 7 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. நேற்று அந்த மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதிகள் தண்டபாணி, ஜோதிராமன் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி சிபிஐ விசாரணை கோரிய மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் நெடுஞ்சாலைகளில் அரசியல் கூட்டங்கள் நடத்தக்கூடாது என்று உத்தரவிட்டார். அத்தோடு தவெக தலைவர் விஜயை கண்டித்து பல்வேறு கருத்துக்களையும் நீதிபதிகள் தெரிவித்தனர். அதோடு கூடுதல் இழப்பீடு கோரி மனு தாக்கல் செய்யலாம் என்றும் அந்த மனுவுக்கு தமிழக அரசும் விஜயும் 2 வாரங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த வழக்குகளின் விசாரணையை தொடர்ந்து தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்து இருந்த நிலையில் மனுக்கள் நீதிபதிகள் ஆய்வு செய்தனர். பிறகு நீதிபதிகள் அவர்கள் இருவருக்கும் முன்ஜாமீன் வழங்க மறுத்து மனுக்களை தள்ளுபடி செய்தார். இது தொடர்பாக நீதிபதிகள் கூறுகையில், கரூர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையில் அவங்க இருவரும் பொறுப்பேற்க வேண்டும். காவல்துறை அனுமதி வழங்கிய நேரத்தை மீறியுள்ளனர். எனவே மனுதாரர்கள் கோரிக்கையை ஏற்க முடியாது என்று தெரிவித்தனர். இதற்கிடையே கரூர் சம்பவம் தொடர்பாக சென்னை ஐகோர்ட் தினேஷ் என்பவர் தாக்கல் செய்த மனு மீது நீதிபதி செந்தில்குமார் நேற்று பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்தார். அவர் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு ஒன்றை அமைத்து உத்தரவிட்டார்.
அதுபோல தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா வன்முறையை தூண்டும் வகையில் எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்டது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது நீதிபதி செந்தில்குமார் வெளியிட்ட உத்தரவில் ஆதவ் அர்ஜுனா மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை ஐகோர்ட் மற்றும் மதுரை கிளை நீதிபதிகளின் இந்த அதிரடி உத்தரவுகள் விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஏற்பட்ட பின்னடைவாக கருதப்படுது. இதையடுத்து தவெக தலைவர் விஜய் இன்று சென்னையில் தனது கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். வக்கீல் பிரிவினரையும் அவர் அழைத்திருந்தார். மதுரை மற்றும் டெல்லிக்கு சென்று இருந்த தவெக வக்கீல் குழு நிர்வாகிகள் இன்று காலை சென்னை திரும்பி வந்தனர். அவர்களுடன் விஜய் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி ஆலோசனை நடத்தினார். ஐகோர்ட் தெரிவித்துள்ள கருத்துகளின் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களில் பதில் அளிப்பது என்று நீண்ட நேரம் ஆய்வு செய்யப்பட்டது. சென்னை ஐகோர்ட் மற்றும் மதுரை ஐகோர்ட் கிளையில் தெரிவிக்கப்பட்டுள்ள உத்தரவுகளின்படி செயல்படும் பட்சத்தில் அது தவெகவுக்கு எதிராக அமைந்துவிடும் என்று கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கரூர் நெரிசல் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை கோரி சுப்ரீம் கோர்ட் அணுக கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு இருக்கிறதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மற்றும் டெல்லியில் உள்ள மூத்த சட்ட வல்லுநர்களுடன் விஜய் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யும் பட்சத்தில் அது கட்சி வளர்ச்சிக்கும் எதிர்கால திட்டங்களுக்கும் உதவியாக இருக்குமா என்று கேட்டறிந்தார். இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விஜய் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட் அணுகுவது பற்றி அவர் ஆலோசித்து வருகிறார். ஓரிரு நாளில் இது தொடர்பாக தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதாவது திங்கட்கிழமை விஜய் தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்படக்கூடும் என தெரியுது. இதற்கிடையே புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் கைது செய்யப்பட்டால் அது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கையும் எடுக்கவும் இன்றைய கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரியுதுங்க.